அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். உயிர் இருக்குது, ஜீவன் இருக்குது, ஆன்மா இருக்குது. அப்போது 4 பொருளாக இருந்து தான் நம்ம உலகத்தில் இயங்குகிறோம். இந்த 4 பொருளையும் 3 பொருளை பாதுகாக்குது உடல். அதனால தான் இந்த உடல் இல்லைன்னா உயிர் இல்லை, உயிர் இல்லைன்னா உடல் இல்லைன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உயிர் நிற்கணும் அப்படின்னு சொன்னால் உடல் அவசியம். அந்த உடல் ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ளம் ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமே. இந்த உடலை வச்சுக்கின்னு இந்த உயிரை பதப்படுத்தணும். நம்ம உடல் இல்லைன்னா உயிரை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உடலுக்குள்ள முப்பொருளாக இருக்கிறோம். நம்ம என்னென்னவா இருக்கிறோம்? ஜீவனாக இருக்கிறோம், உயிராக இருக்கிறோம், ஆன்மாவாக இருக்கிறோம். அப்போ ஜீவன்னா என்ன அப்படின்னா, ஆணாக இருந்தால் விந்து, பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். உயிர்ன்றது என்னன்னா மூச்சு காற்று, ஆன்மான்றது என்னன்னா ஒளியும் ஓசையுமா இருக்குது. இப்படி இருந்து தான் நம்மளெல்லாம் இயக்குது இந்த உலகத்தில். இறைவன் என்னவா இருக்கிறான், நம்ம என்னவா இருக்கிறோம். நேற்று கூட நான் அதை பற்றி சொன்னேன். ஏன்னா இதை அந்த தெளிவு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அதை சொல்லின்னு இருக்கிறேன்.
ஒவ்வொரு மனிதனும் பிறந்தா உலகத்தில் அதை இறக்க போகுது, இறந்ததெல்லாம் திருப்பி பிறக்க போகுது, சின்னதானதெல்லாம் பெருசாக போகுது, பெருசானதெல்லாம் சின்னதாக போகுது. இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் பட்டினத்தார். சிறுத்தது பெருக்கும், பெருத்தது சிறுக்கும், இறந்தது பிறக்கும், பிறந்தது இறக்கும், கொன்றது தின்னும், தின்றது கொல்லும் அப்படின்வார். அப்போது எல்லாமே இந்த உலகத்தில் ஒரு ரொட்டேட்டாக தான் நடந்துக்கின்னு இருக்குது. ஆனால் நமக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன பவனா?
உபதேசம் வாங்குறாரா? ஆசீர்வாதம் வாங்கி போய் உபதேசம் வாங்குறேன்றார்.
உபதேசம் வாங்க சாமி, சாமியை பார்க்கணும்.
உபதேசம் வாங்கணும் சாமி, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய் வாங்கலான்றாரு. கொஞ்சம் அதுதான் நான் சொல்றேன், உபதேசம் வாங்கிட்டு வாங்க போங்க.
உபதேசம் வாங்குங்க போய். அதனால் இறைவன் நமக்குள்ள நெருங்கிய தொடர்பை உண்டாக்கிக்குங்க. இந்த தொடர்பு எதால் உண்டாகுது அப்படின்னா, மனிதனுடைய நினைவால் தான் இறைவனுக்கும் நமக்கும் தொடர்பை உண்டாக்கணும். அந்த நினைவு உறுதியாக இருந்ததுன்னா இறைவன் நம்மக்கிட்ட உறுதியாக இருப்பான். இறைவன் பேசாக இருக்கிறான், மனிதன் நியூட்ரலாக இருக்கிறான். உயிரினங்கள்லாம் நியூட்ரலாக இருக்குது, இறைவன் பேசாக இருக்கிறான். அந்த பேசும் அந்த நியூட்ரலும் சேர்ந்து தான் இந்த உலகத்தில் நம்ம ஒரு உயிரோட உடலோட இயங்கிக்கின்னு இருக்கிறோம். அந்த பேஸ் கட்டாச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய உயிர் உடல் விழுந்துடும். அது விழாமல் இருக்கணும்னா அதுக்கு தேவையான தொடர்பை நம்ம உண்டாக்கிக்கினே இருக்கணும். அந்த தொடர்பு எப்படி உண்டாகுதுன்னா நினைவாலேயே உண்டாக்கணும். அந்த நினைவை நம்ம முழுமையாக இறைவனோடு நம்புங்கோ. மரணம் வரதான் போதும், எல்லாருக்கும் வரும். மகானாக இருந்தாலும் மரணம் வரும், மனுஷனாக இருந்தாலும் மரணம் வரும். ஆனால் அந்த மரணத்துக்குள்ள இறைவனை நான் பார்க்கணும், இறைவனை நான் அடையணும், இறைவனுடைய திருப்பாதத்தை பிடிக்கணும் அப்படின்ற நினைவோடு உங்கள் வாழ்க்கையை பயணம் பண்ணுங்க. குடும்பம் அது வீணாக்கிடக்கூடாது. குடும்பன்றது இந்த உலகத்தில் ஒரு முக்கியமான செயல்பாடுகள். உலகத்தில் குடும்பம்னு ஒன்று இல்லைன்னா மனிதன்றதே இல்லை, வரமுறையே இல்லை, ஒரு விவஸ்தை இல்லாத வாழ்க்கையாக போயிடும். அதனால் எல்லாரும் குடும்பம் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சாப்பிடணும். 4 ரூபாய் நாளைக்கு வேணும்னு நீங்கள் எடுத்து வைக்கணும். ஏதோ இன்றைக்கி சம்பாதிக்கிறீங்க, இன்றைக்கி செலவு பண்ணிட்டா நாளைக்கு இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற நினைவு வச்சுக்க கூடாது. அதனால் சொல்கிறார் வள்ளுவர், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்ன்றார். நமக்கு நாளைக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, அந்த வரத்துக்கு முன்னே நம்ம 10 ரூபாய் எடுத்து வச்சுருந்தா நாளைக்கு உதவும். ஆனால் எடுத்து வைக்கலைன்னா அது எதுக்குமே உதவாமல் போயிடும். அதனால் அதை எடுத்து வைக்கணும் அப்படின்றார். அதனால் எல்லாரும் நல்லா கஷ்டப்படணும், எல்லாரும் சம்பாதிங்க, குழந்தை குட்டிங்களை அன்போட வளர்க்க கற்றுங்க.
அகங்காரத்தோடு வளர்க்காதீங்க. அதுங்களுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. அதை அன்பை சொல்லிக் கொடுங்க, அன்பு போதனை பண்ணுங்க. அன்புல தான் கடவுள் இருக்கிறான். அந்த அன்போட போதனை பண்ணிங்கன்னா அந்த குழந்தைங்க நல்லா வளரும். அதுங்க வாழ்க்கையில் அதை பின்தொடரும். அது வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும் அதுங்களுக்கு. அதனால் எல்லா குடும்பமும் சிறப்பாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் கடவுள் வழிபாடு. அதனால் உங்களை எல்லாரையும் ரொம்ப நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். குடும்பங்களை சிதற விடாதீங்க. கணவன் மனைவி அடிமைப்படுத்தாதீங்க, மனைவி கணவன் அடிமைப்படுத்தாதீங்க. அன்போடு வாழுங்க. நீங்கள் அன்போடு வாழ்ந்தால் தான் உங்கள் சந்ததி அன்போடு வாழும். நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் அடிமைப்படுத்துனீங்கன்னா அதுங்க அதை பார்த்துக்கணுன்னு வளையும் பயிர் முளையிலேன்ற மாதிரி நீ அது என்ன பார்க்குதோ அதை தான் நாளைக்கு அது செய்ய போகுது. அதனால் அது செய்யறதுக்கு காரணமாக நம்ம இருக்கக்கூடாது. அன்போடு வளர்க்க கற்றுங்க. அன்பு மட்டும் சொல்லிக் கொடுங்க அதுங்களுக்கு. தர்மத்தை சொல்லிக் கொடுங்க. மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ? எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் இங்கே மனிதன் கூட எதுவுமே வரப்போகிறதில்ல. ஒரு துரும்பு கூட வரப்போகிறதில்ல, அவன் உடம்பு கூட வரப்போகிறதில்ல. அப்போ எது வரும் அப்படின்னா மனிதனுக்கு தர்மம் மட்டும்தான் வரும். அதனால் சொல்கிறாரு, மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வருமே அப்படின்னு. அதனால் மரணத்தில் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் மனைவிக்கு கிடையாது, கணவனுக்கு கிடையாது, பிள்ளைங்களுக்கு கிடையாது. தர்மத்துக்கு மட்டும் உண்டு, தெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ரெண்டையும் கடைப்பிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் அதை ஒரு கொள்கையாக வச்சுக்கின்னு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஆத்மா வணக்கம் ஐயா.
அப்பா சொல்லுவார். அவரை பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும், அவர் வயசு அப்படி தெரியும். ஆனால் அவர் வந்து இங்கே வந்து உக்காந்துட்டார்னா அந்த பாவனை வேறு மாதிரி, நெருப்பு மாதிரி ஆகிடுவார். எங்கேருந்து தான் அவ்வளோ சக்தி வருதுன்னு யாரும் கணக்கிடவே முடியாது. சாப்பிட மாட்டார், எதை பற்றியும் யோசிக்க மாட்டார். டீ மட்டும் குடிப்பார். எப்பா டீ கொடுப்பா டீ கொடுப்பான்னு அவரும் சாப்பிடாரு. இங்கே இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டே ஆகணும். அந்த மாதிரி அந்த நோக்கம் அவருக்கு நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் சாப்பாட்டை பற்றி யோசிப்பார். நாமளும் அவரோட சீடர் தானே, அதை முடித்தாதான் அடுத்த வேலைக்கு போகணும். இதுக்கு இடையில மணிக்கணக்கானாலும் சரி நாலு கணக்கு போட்டோ பார்த்துக்கலாம் அப்படின்னு போயினே இருக்க வேண்டியது தான். வரும் பார்த்துக்கலாம். சொல்லுமா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஐயா, நான் பாடம் நல்லா தான் பண்ணிக்கின்னு இருந்தேன்.
சந்தோஷம்மா.
நல்லா வெளிச்சம் வந்தது, வண்டி இது ஏதேதோ நல்லா இதுவெல்லாம் வந்தது நீங்கள் சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே குறைஞ்சி போச்சு ஐயா. ரெண்டாவது அந்த நிலைமைக்கு போக முடியலையா ஐயா?
ஏன் கேட்குறீங்களா?
ஆ, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே குறைஞ்சி போச்சு, எல்லாமே மாயை மறைக்கிறான்ற மாதிரி.
அதுதான்
ஆனால் நான் உடலை பாடம் மட்டும் பண்ணிக்கினே இருக்கிறேன்.
அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
கொஞ்சம் கொஞ்சமா இறங்குது, நம்ம நிலை மாறுறது எனக்கே தெரியுது.
தெரியுதா?
தெரியுது.
பாடம் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலை.
ம் ம்
புரியுதா? கடல் எப்படி மழை பெய்யுது சொல்லுங்கள் பார்ப்போம். பூமியில் மழை பெய்யணும், அந்த மழை எப்படி வரும் சொல்லுங்கள், விளக்கம் சொல்லுங்கள்.
ம் கடல்லேருந்து தண்ணி ஆவியாக போகிறதுனால மேகத்துலேருந்து மழை பெய்யுது.
வருது.
ம்
எப்போனா கடல் தண்ணி ஆவியாகிறத யாராவது பார்த்துக்கிறோமா?
இல்லை
எதை வச்சு நம்புறீங்க? நீ பார்க்கல சாமி, பார்க்காதனால நம்பாமல் இருப்பியா?
இல்லை.
அங்கே அதான் நடக்குது, ஆனால் விஷுவலாக தெரியாது. பாடம் பண்ணுறான், என்னால் உணர முடியலன்னு ஒரு நிலை வந்தாலும் உணர முடிய தகுதி உனக்கு இல்லையே தவிர அங்கே நடக்கலைன்ற விஷயம் இல்லை. நாம் என்ன பண்ணணும்? பாடம் மட்டும்தான் பண்ணணும். இது என்ன பண்ணுமோ அதை பண்ணும். சில டைமில் நம்மளால் அதை உணர முடியாத நிலை வரலாம். ஏன்னா நாம் எது கூட உறவாடிங்கிறோம்? மனசு கூட உறவாடிங்கிறோம். மனம் என்ன பண்ணோம்? ஒரு விஷயத்த எல்லாம் புரிஞ்ச மாதிரி நம்ம காட்டி கொடுக்கும். இவன் இப்படியே போனால் தப்பிச்சு போடுவான்னு அப்படியே மறைக்கும்.
நீங்கள் இப்போ ஆரம்பத்தில் சொன்னீங்களே, அது மொத்தமே இதுவாச்சு. அது எப்படி சொல்கிறது? நல்லதை மட்டும் சொல்கிறோமே, கெட்டதும் சொன்னாதான் 4 பேர் புரியும் அப்படின்றதான். இவ்வளோ நேரம் வரலாமா வரக்கூடாதா வரலாமா அப்படின்றதுனால வந்த ஐயா.
அதுதான் அதுதான் இப்படி ஒரு நிலை வரும்.
ஆ
உங்களால் உணர முடியல, என்னால் கவனிக்க முடியல என்னாலும் அங்கே அதுதான் நடக்கும். அதை தவிர்த்து வேறு ஒன்றும் நடக்காது. ஏன்னா இங்கே ரெண்டு பாதை கிடையாது. இப்படி போய் அப்படி வரலான்னா வாய்ப்பு கிடையாது. இது ஒன்வே போனால் நேராக கைலாசம் தான் போகணும், வேற ஒரு ரூட்டு வாய்ப்பே கிடையாது. போகிறது மட்டும் நம்ம வேலை. புரியுதுங்களா?
ஆனால் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், பாடம்லாம் விடலை.
அவ்வளோதான்.
எனக்கு வந்தாலும் சரி வரலன்னாலும் சரி எதுவானாலும் சரி என் வேலையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னால் உணர முடிஞ்சாலும் முடியலனாலும் என் பாடத்தை நான் விடலை.
ரைட். அதை செஞ்சீங்கன்னா இந்த நிலை மாறும்.
ஏன்னா நல்ல அனுபவம் வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இந்த நிலை வரும்போது சொல்லலைன்னா அப்போ நம்மளும் ஒரு இது தானே,
ஆமாம் ஆமாம்.
அதையும் சொன்னா தானே தெரியும்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க, சொல்லாமல் கூட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்கான்னு தெரியாது.
ஆ ஆமாம். இப்போ முதல்லயே வந்து சொல்லலான்னு நீங்கள் சொல்லும் போது எல்லாமே வந்தது எனக்கு. எல்லாமே நீங்கள் சொன்னது அத்தனையுமே இருக்குது. ஆனால் அதை சொன்னா தானே இன்னொருத்தருக்கு புரியும், நம்மளுக்கு இப்படி இருக்குதே அப்படின்றதுனால தான் சொல்ல வந்தேன் ஐயா.
நல்லது நல்லதும்மா, நல்லது.
இப்போ ஏதாவது ஒன்று செய்யணும்னா கூட இந்த பாதையில் வந்ததுனால ஐயோ நம்ம இப்படி செய்யறோமே அப்படி செய்யறோமே, அது தப்பு இல்லாவா, 4 பேர் கிடைக்கணுமே, நம்ம ஒண்டியா இது பண்ணிட்டா எப்படி, நம்மளும் செஞ்சாதானே, நம்ம வாங்கி மட்டும் சாப்பிட்டா போதுமா, நம்மளும் கொடுத்தா தானே இன்னொருத்தருக்கு போவோம் அப்படின்ற எண்ணம் அப்படின்ற அச்சம் எல்லாமே வருது ஐயா.
இது தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகுது.
நல்லது நல்லதும்மா. ஆனால் நான் செய்கிறன்ற பவனை போகாமல் செஞ்சீங்கன்னா இல்லை சொல்லிடுறேன், நம்மளை அறியாமலே அது வந்துடும்.
இல்லை இல்லை நானுன்றது இல்லை. ம் ஆ
பார்த்து நடந்துக்கங்க. சரிங்களா?
ஆ சரிங்க ஐயா. ஐயா என்னால் முடிஞ்சது இது எப்போ கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு இதெல்லாம் கொடுக்கணுமா?
அங்கே கொடுத்து எழுதிங்கம்மா. இங்கே என்ன பண்ணுங்க, இங்கே ஒரு கவர் பாரு, அப்போத்துலேருந்து அப்படியே தான் கிடக்குது.
இதையும் அப்படியே கொடுத்துருங்க ஐயா. இது எழுதணும்னு நல்லா எனக்கு ஒன்றும் இல்லை ஐயா. ஐயா இருக்கும்போதே கொடுக்கணும்னு இதெல்லாம் கொடுக்கலாமா அது கொடுக்கக்கூடாதான்னு எனக்கு தெரியாது. என்னால் முடிஞ்சது ஐயா. ஆத்மா வணக்கம் ஐயா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.